திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று நாற்பத்தி நான்கு. அதிகாரம் அரண். ஒரு நாட்டில் அவ்வப்போது ஏதாவது போட்டிகளை நடத்தி வெற்றி பெறுபவர்களுக்கு சன்மானம் அளிப்பது அந்த நாட்டின் அரசனின் வழக்கமாகும். ஒரு முறை அரண் என்றால் என்ன என்பது குறித்து தத்ரூபமான ஓவியம் வரைந்து தருபவர்களுக்கு மிகச்சிறந்த பரிசு வழங்கப்படும் என அறிவித்தார் அந்த மன்னர். இதையடுத்து நாட்டின் முன்னணி ஓவியர்கள் அரணை பிரதிபலிக்கும் வண்ணம் தத்ரூபமான பல ஓவியங்களை வரைந்து அரண்மனைக்கு எடுத்து வந்தார்கள். மன்னர் ஒவ்வொரு ஓவியமாக பார்வையிட்டு கொண்டே வந்தார். ஒவ்வொரு ஓவியரும் அரண் சம்பந்தமான ஓவியங்களை ஒவ்வொரு கோணத்தில் வெளிப்படுத்தி இருந்தார்கள். ஒரு ஓவியர் வரைந்ததில் பெரிய மலையின் அடியில் ஒரு ஏரி, மலையின் பிம்பம் ஏரியில் பிரதிபலித்தது. பார்ப்பதற்கே பிரமிப்பாக இருந்தது. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் தங்களுக்கு தோன்றியவாறு அரண்களை தங்களது ஓவியத்தில் பிரதிபலித்திருந்தனர். ஆனால் ஒரு ஓவியத்தில் மலையில் இருந்து ஆக்ரோஷமாக கொட்டும் நீர்வீழ்ச்சியின் படம் வரையப்பட்டு இடியுடன் கூடிய மழை பெய்து கொண்டிருந்தது. அந்த ஓவியத்தை பார்த்த மன்னர், இதுவா அரண் என்று கேட்டார். அதற்கு ஓவியர் சற்று உற்று பார்க்குமாறு அரசரிடம் வேண்டினார். அரசர் அங்கே உற்று பார்த்தபோது நீர்வீழ்ச்சியின் நடுவே இருந்த மரம் ஒன்றில் ஒரு பறவை கூடு கட்டி குஞ்சுகளுடன் காணப்பட்டது. அரசர் அந்த ஓவியத்தை பற்றி கேட்டபோது, மன்னா, ஆக்ரோஷமாக நீர்வீழ்ச்சி மற்றும் இடியுடன் கூடிய மழையின் நடுவே எவர் ஒருவரும் வர அஞ்சும் வகையில் கூட்டை கட்டிய பறவையின் கூடே சிறந்த அரணாகும் என்று ஓவியர் கூறினார். இதை கேட்ட மன்னர் சிறந்த ஓவியமாக அதனை தேர்ந்தெடுத்து பரிசுகளை வழங்கினார். காக்க வேண்டிய இடம் சிறியதாய், அதனை சுற்றிய மற்ற இடம் பெரிய பரப்புள்ளதாய், தன்னை எதிர்த்து வந்த பகைவருடைய ஊக்கத்தை அழிக்க வல்லது அரண் என்பதை சிறுகாப்பிற் பேரிடத்ததாகி ஒரு வகை ஊக்கம் அளிப்பது அரண் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர்.
எதிரியின் ஊக்கத்தை அழிப்பது அரண். மக்களின் நம்பிக்கையை உயர்த்துவதும் அரணே.